Welcome to Listen to Life. நான் உங்கள் விக்னேஷ். நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்போது ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்வது உண்டு. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்க நபர் அப்படி பல பேருக்கு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலமரம் தான். பொதுவாக வாழ்க்கையில இயற்கையை விட்டு மனிதர்கள் தள்ளி செல்ல செல்ல இயற்கை ஒரு நபரை தேர்ந்தெடுக்கும். எதற்காக அப்படின்னா, வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தி, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி, இயல்பு வாழ்க்கையோட பொருந்தி மக்களை வாழ வைப்பதற்கான ஒரு திருத்தத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நபரை தேர்ந்தெடுக்கும். அப்படி இயற்கையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் இவர். இன்னும் சொல்லப்போனால், என்ன மாதிரியான உணவு சாப்பிடலாம் அப்படின்னு மக்கள் குழப்பத்தில் இருக்கும்போதும் சரி, பல உடல் உபாதைகளுக்கு ஆட்பட்டு மருந்துகளை நாடி செல்லும் போதும் சரி, உணவே மருந்து உடலே மருத்துவர் அப்படிங்கிற விஷயத்த தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்த நபர் இவர். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிற புரிதலை ஏற்படுத்துறதுக்காக என்ன சாப்பிடலாம் எப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிற புத்தகத்தையும் எழுதினார். அது மட்டும் இல்லாது இவர் எழுதின பல புத்தகங்கள்ல ஒரு புத்தகம் நமது உடலே நமது மருத்துவர் அப்படிங்கிற புத்தகத்தை திருவண்ணாமலையில திரு நம்மாழ்வார் அவர்களுடைய முன்னிலையில வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக தமிழ்நாடு முழுக்க திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை அப்படின்னு பல ஊர்களில் இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை கொண்டு போய் சேர்த்தது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான ஹீலர்ஸையும் உருவாக்கி இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னும் சொல்லப்போனால் அக்குபஞ்சர் ஹீலர்ஸ் அசோசியேஷனோட மாநில தலைவருமான இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அக்குபஞ்சர் அசோசியேஷன் எல்லாருக்கும் ரொம்ப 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 பரிச்சயமான ஒரு நபர், யூனிவர்சல் அக்குபஞ்சர் அகாடமியோட நிறுவனர், நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான திரு ஹீலர் பாஸ்கர் ஐயாவே ஆசான் என்ற அன்போடு அழைக்கக்கூடிய திரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆலமரமான ஆசான் இயற்கை குமார் ஐயா அவர்களை தான் இன்னைக்கு சந்திக்க உள்ளோம். வாங்க நேர்காணலில் செல்லலாம்.
Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
திரு குமார் அவர்கள் இயற்கை குமார் ஆனது எப்படி? இந்த பெயர் காரணத்தை பகிர முடியுமா?
இந்த பெயர் காரணம் வந்து நானே வச்சுக்கிட்ட புனைப்பெயர் கிடையாது. சின்ன வயசில் அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து ரொம்ப எளிமையாக யார் வேணாலும் கற்றுக்கலாம், ஈஸியாக மக்கள் இருந்து போகலாம், உடனடியாக பண்ணலாம். எந்த ஒன்று எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது, பெருசாக எதுவும் கிடையாது, மருந்து மாத்திரைகள் கிடையாது. அந்த கான்செப்ட் மக்களுக்கு புரிய வச்சு, உணவு முறை பழக்கத்தை புரிய வச்சு தொட்டால் போதும். வாழ்க்கைன்னா ஒரு ரெண்டே விஷயம் தாங்க, புரிந்து கொள்வது, நேசமாக இருக்கிறது. நேசமாக இருப்பது, புரிந்து கொள்வது. நாம் எல்லாம் நேசத்தை எதிர்பார்க்குறோம், புரிந்து கொள்வதை எதிர்பார்க்கல. அதாங்க பிரச்சனை. உங்களுக்கு எது உயிரோட்டமானது உங்களை புரிஞ்சிக்கணும்.
சில பேருக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் உயிரோட்டமாக இருக்கும். ஸோ நம்ம நம்மளுடைய கேரக்டர் தான், நம்ம வேலை செய்யணும் உயிரோட அது அதை புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து வேலைக்கு வேலைக்கு அடுத்த ஓய்வு எடுத்தால் அவங்களுக்கு உயிரோட்டமாக இருக்கும். சில பேர் ஏதோ ஒரு கான்செப்டில் ஏதோ ஒரு இதில் வந்து உயிரோட்டம் இருக்கும். சில பேருக்கு நானே பார்த்துருக்கேன், சில பேர் சண்டை தான் உயிரோட்டம் இருக்கும். உங்களுக்கு ஒரு விஷயத்தின் மேலே ஒரு கருத்தின் மேலே நம்பிக்கை இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த அந்த உங்களுடைய நீங்கள் நம்புகிற கருத்து எதிர்கருத்தை சந்திங்கன்னு. நீங்கள் எதெல்லாம் நம்பிக்கை இருக்கீங்களோ அதுக்கு எதிர்க்கிறது யாரோ வச்சுருப்பாங்கல்ல வச்சுருப்பாங்க இல்லையா, அதை நம்ம சந்திக்கணும். அதில் புத்தகங்கள் தான் வந்து நம்ம வந்து வந்து பெரிய ஸ்பார்க் பண்ணக்கூடியது. நம்மளை வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நண்பனாக, நம்மளை எப்பயுமே ஒரு கட்டி தழுவக்கூடிய ஒரு நண்பனாக புத்தகங்கள் இருந்து நமக்கான ஸ்பார்க் இங்கே ஏதோ எந்த புத்தகத்தில் எந்த லைனில் நமக்கான ஸ்பார்க் கிடைக்குன்னு தெரியாது. ஆரோக்கியத்தை பற்றியான கல்வி தேவைப்படுது, பொருளாதார கல்வியும் தேவைப்படுகிறது, உளவியல் சம்மந்தப்பட்ட கல்வியும் தேவை. மூணுமே தேவைப்படுது. மூணுமே இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். சரிங்களா? ஆரோக்கியம் பற்றிய கல்வி இருந்து பொருளாதார கல்வி இல்லைன்னா
இந்த மாதிரி உங்ககிட்ட நிறைய பேர் படிச்சிருக்காங்க, படித்து பயனடைஞ்சிருக்காங்க. அதில் ஹீலர் பாஸ்கர் ஐயாவும் ஒருத்தர். அவரை பற்றி ஏதாவது பகிர முடியுங்க?
அவர் வந்து அடிப்படையில் நிறைய வகுப்புகள்லாம் வந்திருந்தார். என்ன நான் என்னை வந்து ஆசான் நிறைய இடத்துல குறிப்பிடுவார். குறிப்பிட்டிருக்க அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. ஆனால் உண்மையை சொல்ல போனால் அவர் வணக்கங்க
வணக்கம் ஐயா. ஐயா. முதல்ல இந்த நேர்காணலுக்கு சம்மதிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நான் நன்றி தெரிவிக்கிறேன்.
திரு குமார் அவர்கள் இயற்கை குமார் ஆனது எப்படி? இந்த பெயர் காரணத்தை பகிர முடியுமா?
இந்த பெயர் காரணம் வந்து நானே வச்சுக்கிட்ட புனைப்பெயர் கிடையாது. சின்ன வயசில் ஸ்கூல் லைஃபெல்லாம் கையெழுத்து பத்திரிகையெல்லாம் நடத்தியிருக்கிறோம். அதுக்கப்புறம் பிரிண்டட் பத்திரிகைலாம் நடத்திருக்கிறோம். அப்போல்லாம் கூட வந்து ஒரு புனைப்பெயர் வச்சுக்கணும் ஒரு ஆசை இருந்தது. ஆனால் அது வந்து அது அதுக்கப்புறம் அதில் கவனம் செலுத்தலை. நான் வந்து இயற்கை மருத்துவம் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதுக்கப்புறம் அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து டாக்டர் பசவகுமார் அவர்கள் மூலம் கற்றுக்கிட்டோம். எல்லாருக்குமே டாக்டர் பசவகுமார் தெரியும். அவர் ஒரு எம்பிபிஎஸ் எம்டி டாக்டர். அவர் தான் அக்குபஞ்சர் மருத்துவத்தை எளிமைப்படுத்தி தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க மக்கள் ஈஸியாக எளிமையாக கொண்டு சேர்த்த கொண்டு சேர்த்தவர். டாக்டர் பசவகுமாருடைய கா மருத்துவ கா பணிகளோட காலங்கள் எல்லாமே வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்துக்கும் மருந்தில்லா மருத்துவம் ஒரு பெரிய பொற்காலம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலை வந்து நான் அவர் கூட நிறைய பயணிச்சிருக்கிறேன். அவர் டாக்டர் பசுகுமார் அவர்கள் எனக்கு வந்து இந்த பெயரை வச்சார், இயற்கை குமார்னு பெயர் வச்சார். அதுக்கு என்ன ஒரு காரணம்னா, அது அவர் ஏன் அந்த பெயர் வச்சார்னு, அவர் வந்து ஒரு பெயரை எனக்கு வைக்கணும்னு வைக்கல, இயல்பாகவே அவர் வாயிலிருந்து வந்த ஒரு பெயர் அது. அதுக்கப்புறம் அந்த பெயர் அந்த பேரிட்டு என்னை கூப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ மற்றவங்க கூப்பிட கூட அப்புறம் நானே அந்த பேரை வச்சுக்கிட்டேன். அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு என்னன்னாக்கா, ஹெல்த் டைம் பத்து ஹெல்த் டைம் பத்திரிகை வந்து மாதம் மாதம் வரும். சேலத்தில் மாதம் மாதம் மீட்டிங் நடக்கும், கோயம்புத்தூரில் மாதம் மாதம் மீட்டிங் நடக்கும், மதுரையில் மாதம் மாதம் மீட்டிங் நடக்கும். கோயம்புத்தூர் மீட்டிங்லேயும் சேலம் மீட்டிங் நான் டாக்டர் கூட அந்த மீட்டிங் அப்போ நான் கூட இருப்பேன். காலையிலேருந்து அவர் கிளம்பி சென்னை போகிற வரைக்கும் நாங்கள் எங்கள் டீம் அப்படியே கூட இருப்போம். அப்போ வந்து ஹெல்த் டைம் பத்திரிக்கை வந்த கட்டுரைகள், ஆர்டிகல்ஸ் பற்றிலாம் எல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே பத்திரிகை துறையில் இருந்தனாலும் பப்ளிகேஷன் துறையில் இருந்தனாலும் பத்திரிகை மேலே ஒரு அலாதி காதல் இருந்தனாலையும் புத்தகங்கள் மேலே அந்த புத்தகத்தினுடைய வடிவமைப்பு, அது கட்டுரையுடைய இது ரைட்டப்பு, அதில் உள்ள படங்கள்லாம் எப்படி செலக்டிவாக இருக்குது, எப்படி என்ன வைக்கலாம், அதை பற்றி என்னோடய கருத்துக்கள் சொல்லுவேன்.
அது வந்து புக்கு டிசைன் பண்ணுறது கூட வருவார் அவர் சீனிவாசன்ட்டு. அப்போ அகமது கான், சீனிவாசன் சார், டாக்டர் இன்னும் ஒருத்தர் வருவாங்க. அவங்களும் ரிட்டர்ன் சென்னைக்கு போகும்போது இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த புக்கை பற்றி, ஆர்டிகல் பற்றி, கட்டுரைகள் பற்றி யாரெல்லாம் என்ன விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னும் போது என்னுடைய விமர்சனம் வந்து அவங்களுக்கு தனித்துவமாக எல்லாருக்குமே பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு மாதமும் அந்த புக்கு வந்து வந்துடும். அதை பற்றியான விமர்சனங்களை கேட்பாங்க, எப்படி இருக்கு ஆர்டிகல் கேட்பாங்க. ஒரு முறை நான் அந்த இடத்துல எழுத நான் கொஞ்சம் வெளியே போயிட்டேன். ட்ராவல்ஸ் பங்களாவில் பேசிட்டு இருக்கும்போது குமார் என்ன சொன்னாப்புல, இந்த இந்த மாதம் இஷ்யூ பற்றின்னு கேட்டிருக்காரு. அப்போ குமார் வெளியே இருக்காரு, சரி கூப்பிடுங்கன்னு இருக்கார் அவர். அப்போ பிஎஸ்எல் ஒர்க் பண்ண இன்னொரு குமார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கூட்டின்னு போயிட்டாங்க. அந்த இவரு இல்லைப்பா, இன்னொரு அந்த இயற்கை மருத்துவம் பண்ணிட்டு இருப்பாப்புல, அந்த இயற்கை குமாரை கூப்பிடுவோம் பாருல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கீழே நான் போய் வெளியே போயிட்டு வந்துருந்தேன். மேலே ஒருத்தர் வந்து இயற்கை குமார் இயற்கை குமார் கூப்பிடாரு, யார் வேற யாரோ கூப்பிடா, திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தேன். இல்லை உங்களை தான் கூப்பிடாரு, டாக்டர் கூப்பிடல. அதுக்கப்புறம் டாக்டர் இந்த பேரால் என்னை அழைச்சிருக்காரு என்ற விஷயம் எனக்கு அப்புறம் தான் தெரியும். அதுக்கப்புறம் எப்பயுமே டாக்டர் வந்து அந்த இயற்கை குமார் என்ற பேரை தான் உச்சரிப்பு வாயில் வந்தது. அதுக்கப்புறம் மற்றவங்களும் அதே பேரிட்டு என்னை வந்து கூப்பிட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நானே அந்த பேரை வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் பஸ்லுவானுடைய புத்தகங்களுடைய வெளியீட்டு விழாவில் நான் தான் தொகுப்பாளராக இருப்பேன். அந்த தொகுப்பாளர் நிகழ்ச்சியில் வந்து என்னை இயற்கை குமார்னு போட ஆரம்பித்தாங்க. அப்புறம் டாக்டர் எப்பயுமே எனக்கு வந்து இயற்கை குமார் அந்த பேரை தான் உச்சரித்து கூப்பிடுவார். அதனால் மற்றவங்க உச்சரித்து உச்சரித்து மற்றவங்க கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த பேரை நானே ஏற்றுக்கிட்டேன். இப்படி வந்தது தான் அது பெயர். அப்போ இயற்கை மருத்துவம் பண்ணிட்டு இருந்ததுனால அது கூட ஒட்டி இந்த விஷயம் வந்துருச்சு, பேர் வந்துருச்சு. இதான் பெயர் காரணம்.
அப்ப திரு ஃபஸ்லுர் ரஹ்மான் ஐயா அவரே இந்த பேரை வச்சிருக்காரு அப்படின்றப்ப இயற்கையே உங்களுக்கு இயற்கை குமாருங்கிற
அவர் பேர் வைக்கணும்னு கூப்பிடல, ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து ஒரு சம கரெக்டான நபர் வந்து கூப்பிடுறதுக்காக அந்த பேரை இயற்கை ஒரு அதை வச்சு கூப்பிட்டு இருந்தார். அது அது தற்செயலாக நடந்தது அது. ஆனால் எனக்கு ஒரு இனிமையான ஒரு நிகழ்வு அது எனக்கு.
இப்போ நீங்க திரு ஃபஸ்லுர் ரஹ்மான் ஐயாவோட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவரோட பயணிக்கவும் பயணிச்சிருக்கீங்க அப்படின்றப்ப உங்களுக்கு மனதிற்கு நெருக்கமான ஏதாவது அனுபவம் இருக்கா ஐயா ஃபஸ்லுர் ரஹ்மான் ஐயாவோட?
அக்குபஞ்சர் மருத்துவத்தை வந்து உலக அளவில் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, பண்ணியிருக்காங்க. அதில் அனுபவம் பெற்று நிறைய பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையும் இருக்கிறாங்க. சில சில எம்பிபிஎஸ் அலோபதி டாக்டர்ஸ் கூட அந்த துறையில் சிறந்து விளங்கியிருக்காங்க. நிறைய பேர் சிறப்பான முறையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா எல்லாருமே வந்து அக்குபஞ்சர் சித்தாந்தத்தை வந்து வியாக்கரணம் பண்ணி புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அதில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதில் மற்றவங்களுக்கும் அக்கு டாக்டர் பசுருமானுக்கும் என்ன ஒரு முக்கியமான வித்தியாசம்னாக்கா, அது அக்குபஞ்சர் அடுத்த கட்டத்தை நகர்த்தினார் அவர். அடுத்து ஒரு உயர்ந்த கட்டத்துக்கு நகர்த்தி இன்னும் போனார். தத்துவத்தை கான்செப்டை நகர்த்தி இன்னும் போனார். அது அதில் புது புது விஷயங்கள் சொன்னார். அது நம்ம டாக்டர் பசுலுமான் அவர்களே வந்து ஒரு ஜப்பான்லேயோ இல்லை சைனாவிலேயோ இல்லை த அந்த அங்கெல்லாம் வந்து பிறந்திருந்து அக்குபஞ்சரில் இப்படி ஒரு முன்னெடுப்பை வச்சுருந்தாருனாக்கா பெரிய ஒரு ரொம்ப சிறப்பித்து கொண்டாடி இருப்பாங்க அதை. சரி, அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது இப்போ இருக்கிற அந்த அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது இப்பொழுது வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை வந்து டிசிஎம் ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன்ற பேரில் தான் நம்ம எல்லாமே உலகம் முழுக்க அந்த கல்வியை வழங்குறாங்க. சரிங்களா? இப்போ இந்த டிசிஎம் மெத்தடு அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது ஒரு ஐ ஐயாயிரம் வருஷத்துக்கு உருவாகும் போது ஒரே காலகட்டத்தில் இவ்வளோ தேறி உருவாகலை. அந்தந்த காலகட்டத்தில் மன்னர்களோடு இணைஞ்சு யாரெல்லாம் ஆர்வமான மன்னர்கள் இருந்தார்களோ இது வந்து முன்னெடுத்துட்டு போனாங்க அக்குபஞ்சரை. அப்படி ஒவ்வொரு காலகட்டத்தில் நிறைய பேர் அந்த மருத்துவ டீம் வந்து அவருடைய அனுபவம்லாம் சேர்த்து அக்குபஞ்சர் வளர்ந்தது. சரிங்களா? அந்த வகையில் இவர் இந்த நூற்றாண்டில் அக்குபஞ்சர் ஒரு பெரிய ஒரு உயர்ந்த தளத்துக்கு நகர்த்திட்டு போயிருக்கார். அதோட சிறப்பம்சம் ஒரு தனியாக புத்தகமே எழுதுறாங்க. அந்த இவர் என்ன பண்ணார் அக்குபஞ்சர் மருத்துவத்தில் எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு, எளிமையாக வந்து மக்களுக்கு புரிய வச்சாருன்றதெல்லாம் கடந்து ஒரு அடுத்த தளத்துக்கு என்ன போனார் அக்குபஞ்சர் மருத்துவத்தை. அது முக்கியமான விஷயம். அது அதான் அவருடைய மிக சிறப்பம்சங்க.
புரியுது. இப்போ இந்த பயணத்துல இயற்கை மருத்துவராக இருந்து நீங்க ஒரு அக்குபஞ்சர் மருத்துவராக மாறி இருக்கீங்க அப்படின்றப்ப அக்குபஞ்சர் உங்களை இந்த அளவு பயணப்படுறதுக்கு ஈர்த்தது எப்படி?
அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து ரொம்ப எளிமையாக யார் வேணாலும் கற்றுக்கலாம், ஈஸியாக மக்கள் எடுத்துன்னு போகலாம், உடனடியாக பண்ணணும். எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் கிடையாது, பெருசாக எதுவும் கிடையாது, மருந்து மாத்திரைகள் கிடையாது. சரி, அந்த கான்செப்ட் மக்களுக்கு புரிய வச்சு, உணவு முறை பழக்கத்தை புரிய வச்சு தொட்டால் போதும். ஒரு ஒரு இப்போ ஃபேன் ஒரு இடத்துல ஓடிட்டுருக்கு, சுவிட்சு ஒரு இடத்துல இருக்குது. ஒரு சுவிட்சு போட்டால் ஃபேன் ஓடுது, இன்னொரு சுவிட்சு போட்டால் லைட் எரியுது, இன்னொரு சுவிட்சு போட்டால் வாஷிங் மிஷின் ஒர்க் பண்ணுது, இன்னொரு சுவிட்சு போட்டால் டிவி ஓடுது, இன்னொரு சுவிட்சு வீட்டில் உள்ளே போட்டாக்கா தோட்டத்துக்கு பின்னால் லைட் எரியுது. சரிங்களா? அது அது மாதிரி உடம்புல வந்து நிறைய உள்ளுறுப்புகள் இருக்குது. ஏராளமான உறுப்புகளுக்கும் அந்தந்த உறுப்புகளுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி, சக்தி புள்ளி உடம்புல இருக்குது. அது அக்குபஞ்சர் சக்தி புள்ளின்னுவாங்க. சரி, அப்போ எந்த உறுப்பு பலகீனப்பட்டிருக்கோ, எந்த உறுப்பு நோய்வாய்ப்பட்டிருக்கோ அந்த உறுப்புக்கு சக்தி கொடுக்குற வேலையை தான் அக்குபஞ்சர் மருத்துவம் பண்ணுது. ஸோ அந்த உறுப்புக்கு சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி உடம்புல இருக்குது. அதை தேர்ந்தெடுத்து நம்ம கை விரலை தொடலாம், டச் ஹீலிங், தொடு சிகிச்சை, இல்லை நீடில் ஊசியில் குத்தலாம். இப்போ இவ்வளோ எளிமையான முறையில் இருக்குது அது. அதனால் ஈஸியாக மக்கள் வெளியே போகலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இவ்வளோ இந்த அளவுக்கு என்ன ஆகர்ஷிய விஷயம் என்ன அக்குபஞ்சர்னாக்கா, மற்ற மருத்துவம்லாம் வந்து மருந்து சார்ந்து இருக்குது, வாழ்வியலோடு பெருசாக ஒன்றாது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் வாழ்வியலோடு மென்ஷன் பண்ணும், அதோடு ஒன்றி இருக்கும். ஆனால் அக்குபஞ்சர் மருத்துவம் என்பது மரபு சார்ந்த எல்லா மருத்துவங்களுமே வந்து வாழ்வியலோடு ஒன்றி இருக்கும். ஆனால் அக்குபஞ்சர் மருத்துவம் முழுக்க முழுக்க வாழ்வியல் தத்துவத்தோடு ஒன்றிய விஷயமாச்சு, வாழ்வியலோடு ஒன்றி இருக்கும். சரிங்களா? அக்கு மருத்துவத்தை பின்பற்றுறதும் வாழ்வியல் பின்பற்றுறதும் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி எளிமையாகவும் இருக்கும், ஈஸியாக பின்பற்றுறது ஈஸியாகவும் இருக்கும். அந்த ஒரு விஷயம் தான் நம்ம ரொம்ப கலந்தது. ஆனால் ஈஸியாக மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
இப்போ நீங்கள் சொல்லும்பொழுது புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து அக்குபஞ்சர் மருத்துவம் வந்து வாழ்வியலோட பொருந்தின.
ஆமாம், இதில் என்னன்னா சில பேருக்கு அக்குபஞ்சர் பிடிக்கும், பிடிக்காம போகலாம், நம்பிக்கை இருக்கும், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். சில மாற்று மருத்துவ நம்பிக்கை இருக்கும். இதில் வந்து என்ன ப்ரூஃப் பண்ணாங்க, இதை எப்படி நம்புறது, மருந்து இல்லாத இப்படி குணமாகும், தொட்டால் போதுமா குணமாயிடுமா, ஊசி குத்துனா போதும் அது லிவர் சரியாயிடுமா அப்படி நம்பிக்கையின்மை கூட இருக்கலாம். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, அக்குபஞ்சருடைய பேரை உச்சரிக்காமல் அவருடைய வாழ்வியல சொன்னாதான் எல்லாம் ஏற்றுக்குவாங்க, அதை மறுக்க முடியாது யாருமே.
சிகிச்சை முறையை வந்து நம்புகிறாங்க, நம்ப போகிறாங்கனாலும் அவருடைய வாழ்வியலை சொன்னாக்க, வாழ்வியல் முறையில் சொல்லும்போது யாருமே அதுக்கு மறுப்பே தெரிவிக்க முடியாது. அதை ஏற்றுக்கூடிய தன்மையில் இருக்கும். அந்த அளவுக்கு இயற்கையோடு ஒரு ஒன்றை ஒன்றிய விஷயமாக அக்குபஞ்சர் இருக்குது.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி எழுது என்னன்னா, உங்களை வந்து ஒரு அக்குபஞ்சர் மருத்துவர் அப்படிங்கிற ஒரு போர்வையில மட்டும் சுருக்கிட முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க, ஒரு இயற்கை மருத்துவராக இருந்து அக்குபஞ்சர் மருத்துவராக இருந்துக்கிட்டு இன்னும் நீங்கள் பல தத்துவங்கள் ரீதியான விஷயங்களும் படிச்சிருக்கீங்க, ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு சில விஷயங்கள் ஈடுபாடு உண்டு. அப்படின்றப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை அப்படின்னா என்ன ஐயா?
வாழ்க்கைன்னா ஒரு எல்லை விஷயம் தாங்க. புரிந்து கொள்வது, நேசமாக இருக்கிறது. நேசமாக இருப்பது, புரிந்து கொள்வது. நாம் எல்லாம் நேசத்தை எதிர்பார்க்குறோம், புரிந்து கொள்வது எதிர்பார்க்கல. அதாங்க பிரச்சனை.
நீங்கள் புரிந்து கொள்வது
புரிந்து கொள்வது மூலமாக தான் நேசம் பிறக்கும். அதில் நேசம் நம்ம நம்ம குழந்தைங்க, நம்ம பசங்க, அவங்க கூட நம்ம வந்து பாசமாக இருப்போம். புரியுதோ இல்லையோ, புரிதல் இல்லாமல் கூட பாசமாக இருக்கும். அண்ணன் தம்பி ஒற்றை ரத்த பாசம், ரத்த உறவுகளில் வந்து புரிதல் இல்லாவிட்டாலும் ஒரு பாசம் இருக்கும். அதை விட சிறப்பான என்னன்னாக்கா, புரிதல் கொண்டு ரத்த உறவு இல்லாத நபர்கள் புரி புரிதல் மூலமாக ஒரு நேசம் உருவாகுது இல்லையா, அது இதை விட சிறப்பானது. பிறப்பின் உறவு பாசம் ஈஸியாக வந்துடும். உங்கள் பையனோ, உங்கள் அக்காவோ, உங்கள் தங்கச்சியோ, இல்லை அண்ணன் தம்பிகளோ, இல்லை சிறுவா மக்கள், சிறுவா பசங்க, பெரிய பசங்களோ ரத்த உறவுகள் இருக்குது. அவங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு பாசம் இருக்க செய்யும். ஆனால் அதை விட மேன்மையானதுனாக்கா, ரத்த உறவு சம்மந்தமே இல்லாமல் புரிதல் மூலமாக ஒரு நேசம் ஏற்படுது சக மனுஷன்கிட்ட, அது இதை விட மேன்மையானதாக இருக்கும். இது ஒரு படித்தரம் தான், எதுவுமே கீழ் மேலே கீழே இல்லை, படித்தரங்கள் மேலே ஏறும். அப்போ வாழ்க்கை முழுக்க வந்து எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறோம், எந்த அளவுக்கு நேசிக்கப்படுறோம், எந்த அளவுக்கு ஒரு புரிதலோடு நம்ம வாழுறோம், அதை பொறுத்து தான் வாழ்க்கையுடைய இது தத்துவம் இருக்குது. கடைசி காலம் வரைக்கும் விரக்தியில் வந்து விரக்தி யோசனை சொல்லுவார். இது விரக்தி மனப்பான்மை நாத்திகன் வருவார். நாத்திகம் என்பது கடவுள் ஒரு விஷயத்தை அவர் இன்னொரு மாட்டார். எவன் விரக்தியில் இருக்கிறானோ, எவன் நெகட்டிவாக திங்க் பண்ணுறானோ அதுக்கு பேர் தான் நாத்திகன் வருவார். அது ஒரு புக்கில் அந்த மாதிரி குறிப்பிட்டிருப்பார்.
இப்போ புரிந்து கொள்வதும்
புரிதல் மிக முக்கியமானது. புரிதல் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கு மாறும், நியதிகள் மாறும், புரிதல் மாறும், எல்லாமே மாறும். அப்போ வந்து அப்போ அதாவது அவேர்னஸாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். விழிப்புணர்வோடு இருக்கும்போது சரியான புரிதலோடு சரியான சக மனிதர்களை ஈஸியாக நேசிக்கக்கூடிய தன்மை ஈஸியாக வந்துடும். துன்பங்கள் குறைஞ்சிரும். விழிப்புணர்வும் புரிதலும் நேசிப்பும் இருந்தாக்கா நம்ம கஷ்டங்கள் பெரும்பாலும் இருக்காது. அகலக்கால் வைக்கிறோம், அதிகமாக ஆசைப்படுறோம், இது மாதிரியான சிக்கல் ஏற்படுது இல்லையா? புரிதல் இருக்கும்போது நல்லா இருக்கும். அது புரிதல் ஏற்படும் தான் என்ற அசாதை வந்து ஒழிஞ்சிடும். நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு உங்களுக்கு எப்போ ஒரு மனப்பான்மை இருக்குதோ அது வரைக்கும் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. இன்னும் கற்றுக்க வேண்டியது இருக்குது, இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு ஒரு பெண்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். இன்னும் தெ தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டு, இன்னும் அறிஞ்சிக்க வேண்டியது நம்ம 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 வந்து வந்த விஷயத்தை கூட இன்னும் நம்ம டீப் டெப்த்தாக போக வேண்டியிருக்குது அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து லைவாக உயிரோட்டமாக இருப்பீங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே அது அதான் கத்தாச்சு, தெரிஞ்சு போச்சு, எல்லாமே எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்குது, எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்குனாக்கா நீங்கள் வந்து தேங்கிடுவீங்க. உங்களை கடந்து மற்றவங்க போயிடுவாங்க. இவர் எல்லாத்தையும் ஆள் போய் எல்லாத்தையும் முடிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருப்பார். அப்போ உயிரோட்டம் குறைஞ்சிரும்.
ம்.
நம்ம சின்ன வயசில் இவ்வளோ உயிரோட்டமாக இருக்கிறது என்ன காரணம்னாக்கா, ஒவ்வொரு விஷயம் நமக்கு புது அனுபவமாக இருக்கும், ஒரு ஆச்சரியமூட்டதாக இருக்கும், ஒரு அதிசயமாக இருக்கும்.
ம்.
அப்போ டீனேஜில் எல்லாமே அதிசயம் தான் நமக்கு. ஒவ்வொரு விஷயம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், உறவுகள், நட்புகள் எல்லாமே அதிசயம் நிகழ்ந்த ஒரு ஒரு நிகழ்வாக போயிட்டுருக்கோம். அப்போ அந்த அதிசயம் வந்து வாழ்நாள் முழுக்க கடை இறுதி காலம் வரைக்கும் நமக்கு ஒரு அதிசயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்தாக்கா அது நல்லா இருக்கும், உயிரோட்டமாக இருக்கும். உயிர் வாழ்க்கை வேணும் இல்லை, உயிரோட்டமாக இருந்தால் வாழ்க்கை. அந்த உயிரோட்டம் வந்து வாழ்க்கை மாறுபடும். உங்களுக்கு எது உயிரோட்டமோ அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். உங்களுக்கு எது உயிரோட்டமானது உங்களை புரிஞ்சுக்கணும்.
ம்.
சில பேருக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தால் உயிரோட்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம நம்மளுடைய கேரக்டர் தான், நம்ம வேலை செஞ்சாலும் உயிரோட அது அதை புரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து வேலைக்கு வேலைக்கேற்ற ஓய்வு எடுத்தது அவங்களுக்கு உயிரோட்டமாக இருக்கும்.
ம்.
சில பேர் ஏதோ ஒரு கான்செப்டில் ஏதோ ஒரு இதில் வந்து உயிரோட்டம் இருக்கும். சில பேருக்கு நானும் பார்த்துருக்கேன், சில பேர் சண்டை இருந்தாலும் உயிரோட்டமாக இருக்கும். யாரு கூடயும் சண்டை இருக்கணும் அவங்களுக்கு, அப்போ தான் உயிரோட்டமாக இருப்பாங்க. அப்படி ஒரு கேரக்டர்லாம் பார்த்துருக்கேன் நான். அது குறையா சொல்ல, அப்படி அவங்க அதில் அப்படி பழகி வந்து வளர்ந்துருக்குறாங்க. சில பேர் புத்தகம் படிக்கிறது உயிரோட்டம், சில பேர் வந்து பாட்டுக்கு இது மாதிரி உலா வெளியே சுற்றுறது, உலா வந்து சக மனிதர்களோடு சந்திக்கிறது, சில பேர் ஒரு தத்துவத்துக்காக ஒரு தன்னை அர்ப்பணித்து போராடக்கூடிய ஒரு தன்மை, சில பேர் இலக்கியம் படிக்கிற நிறைய உயிரோட்டங்கள் மாறும்.
ம். ம்.
சரி, அப்போ நம்ம ஒரு மனிதன் வந்து நமக்கு எது உயிரோட்டமானது, நம்ம எது உயிரோட்டமாக நமக்கு இப்போ இருக்குது அப்படின்ற புரிதலே ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
அப்போ வாழ்க்கையில் உயிரோட்டமாக வாழணும், மனசை உயிரோட்டமாக வச்சுக்கணும்.
ம்.
மனசை எப்படி உயிரோட்டமாக வச்சுக்கணும் ஒரு கேள்வி வரும். மனசை எப்படி உயிரோட்டமாக வச்சுக்கிறது கேள்விக்கு மிக அற்புதமான ஒரு பதிலை தரக்கூடியது அக்குபஞ்சர் மருத்துவர்.
ம்.
எப்படி உயிரோட்டம், அதுக்கான கூறுகள்லாம் அக்குபஞ்சர் தத்துவங்கள்லாம் இருக்குது. மனசு எப்போ உயிரோட்டமாக இருக்கும், அது மனசுடைய உயிரோட்டத்தை கெடுக்கிறது எது, குண ரீதியாக கெடுக்கிறது எது, வாழ்வில் தவறான வாழ்வு முறையை கெடுக்கிறது எது, உடல்நலம் கெடுக்கிற கெடுவதன் மூலமாக மனதின் உயிரோட்டம் எப்படி கெடுது, இது எல்லாமே அக்குபஞ்சர் விரிவாக பேசுது.
ம். ம்.
நீங்கள் கேட்டீங்க வாழ்க்கைன்னா என்னன்னு ஒரு கேட்டீங்க. பொதுவாக வந்து வாழ்க்கை என்ன என்னன்னு நிறைய பேர் நிறைய பதில்கள் சொல்லலாம். ஆனால் எந்த வாழ்க்கைன்னா என்னன்றதை அதை சொல்கிற பதிலில் சொல்கிறக்கூடிய ஒரு தத்துவத்தில் ஒரு கருத்தில் எந்த வாழ்க்கையை வந்து அடக்கிட முடியாது.
ம்.
வாழ்க்கையை பற்றியான எல்லா கருத்தும் வாழ்க்கைக்குள்ளே அடங்குமே தவிர வாழ்க்கை எதுக்குள்ளேயே அடங்காது. ஆனால் பொதுவாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, வாழ்க்கை உயிரோட்டமாக இருக்குன்னாக்கா நம்ம விரும்பிய வாழ்க்கையை வாழணும், விரும்பிய செயல்களை செய்யணும்.
ம்.
ஆத்மாத்மாக நம்ம விரும்பிய செயல்களை செய்யும்பொழுது உயிரோட்டமாக இருக்கும், மனசு உயிரோட்டமாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுதான் வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை நம்ம அமைச்சு கொடுத்தோம்.
ம்.
நமக்கு விருப்பம் இல்லாத வேறு வழி இல்லாமல் நம்ம விருப்பமில்லாத ஒரு துறையிலையோ ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாக்கா மனசு உயிரோட்டமாக இருக்காது.
ம்.
அதில் பல இடர்பாடுகள் வரும், வெறுமைகள் பல இடர்பாடுகள் வரும். அப்புறம் பிடிச்ச விஷயத்தை செய்யணும், பிடிச்ச வாழ்க்கை வாழணும், அது உயிரோட்டமாக இருக்கும்.
ம்.
அதில் தான் நம்முடைய தேர்வு இருக்குது. ஃபுல்லாக எதுக்கோ ஆசைப்பட்டு எது எதுக்கோ ஆசைப்பட்டு நம்ம பிடிச்ச விஷயம் இல்லாமல் வேறு விஷயங்களுக்கு போனாக்கா வாழ்க்கை திசை மாறி போயிடும்.
ம்.
அப்போ உயிரோட்டம் குறைஞ்சிரும்.
ம்.
ஸோ நம்முடைய உயிரோட்டம் வாழ்க்கைக்கான வாழ்க்கை வந்து உயிரோட்டமாக இருக்கணும்னா நம்ம பிடிச்ச விஷயத்தை செய்யணும் பொதுவாக ஜென்ரலாக.
ஐயா, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து எனக்கு புரிஞ்ச விஷயம் என்னென்னா, முதல்ல ஒரு உயிரோட்டத்தோடு இருந்தால் தான் நம்ம வந்து விஷயங்களை புரிந்தே கொள்ள முடியும் அப்படின்றீங்க. அப்போ நீங்கள் புரிந்து கொள்ளணும்னு சொல்கிறது வெறும் மனிதர்களை மட்டும் இல்லாமல் நம்மளை நோக்கி வர நிகழ்வுகளையும் நம்ம அந்தந்த நொடியில் அனுபவிக்கிற அனுபவங்களையும். அப்போ நான் இப்போ போன ஒரு போன மாதத்துக்கு முன்னாடியோ இல்லை இது வரைக்கும் நான் கற்ற விஷயங்கள் இப்போ எனக்கு நான் இப்போ கோத்ரூ பண்ணுற அனுபவத்துக்கு அகேன்ஸ்டாக இருந்தாலும் அது கூட பொருத்தி நான் என் மூளையில் சண்டை போட்டுக்காம இந்த நொடியில் என்ன புதுசாக இருக்குங்கிறத அந்த விழிப்புணர்வோடு அணுகும்போது இப்போ இருக்கிற நொடியை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள ஒரு நொடிக்கும் இன்னொரு நொடிக்கும் சம்பந்தம் இல்லாதது அப்படின்றீங்க. அப்போ ஒவ்வொரு விஷயமும் உங்களை நோக்கி வர வர அதை புரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றீங்க. அப்போ புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க
அதாவது எந்த விஷயத்துலையும் ஒரு முன்முடிவுகள் எடுக்காமல் ஒரு விஷயத்தை அணுகணும். ஒரு முன்முடிவுகள் எடுக்காமல் விஷயத்தை அணுகுனாக்கா உங்களுக்கு எல்லா டைமென்ஷனும் விஷயங்கள் வரும். அது என்னுடைய ஸ்கூல் படிக்கும்போது என்னுடைய ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார், தமிழ் ஆசிரியர் அழகப்பன் சார். என்ன ஆக்சுவலாக அவர் வந்து தீக்க அவர் அவர் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார், உங்களுக்கு ஒரு விஷயத்தின் மேலே ஒரு கருத்தின் மேலே நம்பிக்கை இருந்தாக்கா கண்டிப்பாக அந்த அந்த உங்களுடைய நீங்கள் நம்புகிற கருத்துக்கு எதிர்கருத்தை சந்திங்கன்னு. நீங்கள் எதெல்லாம் நம்பிக்கை இருக்கீங்களோ அதுக்கு எதிர்கருத்து யாரும் வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க இல்லையா, அதை நம்ம சந்திக்கணும். எந்த நம்பிக்கை நம்பிக்கை தான் சரி, ஏதாவது எந்த விஷயமா சரி, அது அதற்கான எதிர்கருத்தையும் நீங்கள் வந்து சந்திக்கணும். அப்போ எதிர்கருத்து சந்திக்கும் போது தான் உங்களுடைய கருத்து சரியானதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். சரியில்லைன்னா திருத்திக்க முடியும். சரியாக இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படலாம். இல்லை முற்றிலும் தவறாக இருந்தால் என்ன பண்ணலாம், கைவிட்டலாம் கைவிட்டலாம். ஸோ நடுநிலையாக நம்ம இருந்து ரெண்டுமே ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு வந்துடும். ஸோ எந்த ஒரு ஆய் ஒரு ஒரு ஆய்வுனாக்கா முன்முடிவு எடுக்கக்கூடாது. முன்முடிவு எடுக்காமல் தரவுகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுலேருந்து தான் நம்ம ஒரு கன்க்ளூஷன் வரணும். உறவுகளும் இது சாத்தியம், உறவுகளும் இது பின்பற்றலாம். எல்லா துறையிலுமே இது பொருந்தி வரும், மருத்துவத்துக்கு பொருந்தி வரும் உள்ள. ஸோ அக்குபஞ்சர் சிகிச்சை முறையில் உடம்புக்கு சக்தியை கொடுக்குறோம், நோயை தீர்க்க வேண்டிய வேலையை வந்து உடம்பே செஞ்சுக்குது. ஸோ இதற்கான புரிதலை, இதற்கான கல்வியை சிகிச்சை பெறுபவர்களுக்கு அந்த கல்வியை கொடுத்து தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறோம். என்னைக்காவது வந்து ஆரோக்கியத்துக்கான கல்வியை கொடுக்குறோமா நம்ம குழந்தைங்களுக்கு? ஆரோக்கியத்துக்கான கல்வி கொடுக்குறதே இல்லை. அப்போ நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஆரோக்கியத்துக்கான கல்வி நம்ம கொடுக்கணும். அப்படி ஆரோக்கியத்துக்கான கல்வி கொடுக்கறதுல அக்குபஞ்சர் மாதிரி எளிமையாக மிகச்சிறந்த கல்வி மாதிரி எதுவும் இருக்காது. அதை நம்ம கொடுக்கலாம். ஏன்னா ஆரோக்கிய கல்வியை கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற விஷயம். ஆரோக்கிய கல்வினாக்கா வெறும் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தை நம்ம வந்து குறிப்பிடல, உடல் மனம் ரெண்டும் சேர்ந்து எப்படி ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கலான்ற முழு கல்வி அக்குபஞ்சர் மருத்துவம் மூலமாக நிறைவேற்றப்படுகிறது. அது மூலமாக வழங்கலாம்.
புத்தகங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, எந்த மாதிரியான புத்தகங்கள் உங்களை ஈர்த்ததுன்னு பகிர முடியுமா?
அது சின்ன வயசுல நாங்கள் ஒரு வருட படிப்பு டிப்ளமோ அக்குபஞ்சர் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அங்கே வந்து அது வந்து கோயம்புத்தூரில் நடத்துகிறோம், சென்னையில் நடத்துகிறோம், திருநெல்வேலியில் நடத்துகிறோம். லாக்டவுனுக்கு முன்னே வந்து வேலூரில் நடத்தணும். இப்போ அங்கே நடத்துறதில்ல. வேலூர் மாணவர்கள் வந்து சென்னைக்கு வந்துடுறாங்க. ஸோ வருஷந்தோறும் நம்ம புது புது மாணவர்களுக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்குறோம். சொல்லிக் கொடுக்கும்போது அந்த நம்ம ஸ்டூடெண்ட்ஸு ஃபேஸ் ஃபேஸ் ரீடிங் பண்ணும்போது
யூனிவர்சல் அகாடமி இருக்கு இல்லைங்கய்யா, அதில் ஒருத்தங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறது? அந்த மாதிரி என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து
யூனிவர்சல் அக்குபஞ்சர் அகாடமி நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஒரு வருட அக்குபஞ்சர் கல்வி நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒவ்வொரு வருடம் வந்து சில
ஹீலர் பாஸ்கர் ஐயாவும் ஒருத்தர். அவரை பற்றி ஏதாவது பகிர முடியும்?
அவர் வந்து அடிப்படையாக நிறைய வகுப்புகளாக வந்தார். என்ன நான் என்னை வந்து ஆசான் நிறைய இடத்துல குறிப்பிடுவார். குறிப்பிடுறதுக்கு அவருடைய பெருந்தன்மை தான் காட்டுது. ஆனால் உண்மையை சொல்.